இவ்வுலகு சார்ந்தவை பற்றியே அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஒரு மரத்தடியில ஒரு ஞானி அமர்ந்து கொண்டு விண்ணக வாழ்வை குறித்து, அதாவது பரலோக வாழ்வை குறித்து மக்களுக்கு சொல்லி கொண்டிருந்தார். அங்கே மக்கள் அநேகர் உட்கார்ந்துட்டு பரலோக வாழ்வை குறித்து கேட்டுக்கொண்டிருந்தாங்களாம். அப்போ இந்த உலகத்துல நம்ம செய்யற நல்ல விஷயங்கள்லாம் நம்மள அங்க கொண்டு சேர்க்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா நம்மளும் ஞாயிற்றுக்கிழமைனா எதுக்கு ஆலயத்துக்கு வரோம்? நமக்கு ஏதோ ஒரு நம்ம செய்யற தப்பிதங்களெல்லாம் நம்ம அறிக்கை செய்தா ஒருவேளை நம்ம செய்யற நல்ல தான தர்மங்கள் நம்ம ஒருவேளை நம்ம விண்ணகத்துக்கு கொண்டு செல்லலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல எல்லாருக்குள்ள. அப்போ இந்த மாதிரி மக்களும் வந்து உட்கார்ந்து கேட்கறாங்க. அப்ப திரளான மக்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு எண்ணம், சரி நம்மளும் வந்து பரலோகத்துக்கு போகணுன்ற ஒரு ஆசை இருக்கு, நாலு பேர் நல்ல விஷயம் செய்யலாமே அப்படின்றது. அப்போ தீயவையெல்லாம் விட்டுறணும் அப்படின்றது. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற இந்த பற்று, இந்த உலகத்தில் இருக்கிற உலகத்தின் மேல இருக்கிற ஆசைகள்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் ஞானி வந்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார், மக்களும் கற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்துல மரத்தின் மேல ஒரு குரங்கு உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்தது. அப்ப அந்த குரங்கு ஓடி வந்து இறங்கி வந்து, இது ஒரு கற்பனை கதை தான், குரங்கு பேசுமானா என்ன கேட்காதீங்க. அந்த குரங்கு என்ன பண்ணுதா, ஞானி கிட்ட வந்து உட்கார்ந்து கேட்டுச்சா, ஞானி ஞானி, எல்லார்கிட்டையும் நீங்க சொல்றீங்க பரலோகத்துக்கு போகணும்னு, அப்போ நாங்களும் பரலோகத்துக்கு போனோம் இல்லையா, அப்போ நானும் பரலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், அப்ப நான் பரலோகத்துக்கு போனேன்னா நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டுச்சான். அப்ப அவர் அதுக்கு சொன்னாரா, சரி நீ பரலோகத்துக்கு போனா நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன், இந்தா என் கையில ஒரு வாழைப்பழம் இருக்கு, இதை பத்திரமா வச்சுக்க, நான் இப்ப குளத்துக்கரைக்கு போயிட்டு வரேன், நான் மாலை உன்னை வந்து சந்திக்கிறேன், மாலை இந்த பக்கம் நான் வந்து சந்திக்கிற வரைக்கும் இதை பத்திரமா வச்சு பாத்துக்க, நான் வந்த பிறகு இது என் கையில கொடு, அதுக்கப்புறம் நான் உனக்கு பரலோகத்துக்கு போறதை பத்தி அவனுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரா. இது என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த குரங்கு அப்படியே அந்த வாழைப்பழத்தை அப்படியே கையில வச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. இந்த ஞானி போயிட்டார். போனவர் அந்த திசையே இந்த குரங்கு பார்த்துட்டே இருக்குது. போனவர் ரொம்ப நேரம் ஆச்சு வரல. இது கையில வச்சுட்டு இந்த கனி வாழைப்பழம் என்ன ஆயிட்டுது, கொஞ்சம் கொஞ்சமா அது நல்லா கனிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய மனம் வீச ஆரம்பிக்குது. ரொம்ப அந்த நறுமணம் இந்த மூக்கை துளைக்க ஆரம்பிக்குது. இதுக்கு குரங்குக்கு வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும் தானே. அப்போ என்ன பண்ணு, சரி இப்ப இது யோசிக்குது, ஐயோ இது கொஞ்சம் இந்த தோலை பிரிச்சு அதனுடைய வாசனை, அதனுடைய மணத்தை நம்ம நுகர்ந்தா என்ன தப்பா? ஒன்றும் தப்பு இல்லை தானே, நம்ம என்ன பழத்தை சாப்பிட போறோம், கொஞ்சம் நம்ம அந்த மணத்தை நம்ம நுகர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு அது என்ன பண்ணுதுன்னா, கொஞ்சம் அந்த வாழைப்பழத்துல இருந்து அந்த தோலை கொஞ்சம் பிரிச்சு அது மூக்கு கிட்ட போயிட்டு அதை நுகர்ந்துக்க ஆரம்பிக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதோடைய மணம் அதை என்ன பண்ணுது, அப்படியே இழுக்க ஆரம்பிக்குது. சரி கொஞ்சம் சாப்பிட்டு நான் ஞானி பார்த்துட போறாரு, கொஞ்சமா சாப்பிட்டுட்டு தோலை மூடி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்குது. அப்புறம் கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிக்கணும்னே அதோடைய சுவை என்ன பண்ணுதுன்னா, இது அப்படியே முழுசுமா அப்படியே என்ன பண்ணுதுன்னா முழு பழத்தையும் சாப்பிட வச்சிருச்சு. முழு பழத்தையும் இந்த குரங்கு சாப்பிட்டுச்சு. அதன் பிறகு ஞானியும் வரவில்லை. இந்த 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 குரங்கும் ஞானிக்காக காத்திருக்கவில்லை. பாருங்க, இந்த மாதிரிதான் நம்மிலே பல பேர் பரலோக வாழ்வுக்காக போகணும்னு ஆசைப்படுறோம். அதற்கான வழியை தேடணும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த வழியை நம்ம வந்து அதற்காக ஆயத்தப்படுகிறதுக்காக நம்ம தேடுகிறோம். ஆனால் அதிலே நாம் நிலைத்திருக்க நம்மால முடியலைன்னா இந்த உலகத்தில் இருக்கிற சிற்று இன்பங்களிலே நாம் நாட்டம் கொண்டிருக்கிறோம். நம்மால் இந்த உலகத்தில் இருக்கிற ஆசையிலிருந்து நம்மால விடுபட முடியவில்லை. நம்ம மனசு என்னவோ கேட்கும், ஐயோ நம்ம இதுல இருந்து விடுபடலாம், இந்த ஆசையிலிருந்து நம்ம விடுபடலாம், இது நமக்கு தேவையில்லாத விஷயம், இதுல இருந்து நம்ம வெளியே வரலாம் நம்ம நினைப்போம். ஆனால் அதுல இருந்து முழுமையாய் விடுபட முடியாதபடி நம்முடைய தீய எண்ணம், நம்முடைய மனசு கேட்க குரங்கை போல நம்முடைய மனம் அப்படியே பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்ப அதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா நமக்கு ஒரே வழி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்த வார்த்தைகள் தான், இயேசுவினுடைய போதனைகள் தான், அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு வசனங்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு துணையாக இருக்கும். அப்போ ஆண்டவரோடு நாம பேசும்போது, இயேசுவோடு நம்ம இணைந்து ஒரு வாழ்வை வாழும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற ஆசைகளிலிருந்து நாம் எளிதாக வெளியில வர முடியும். விண்ணக வாழ்வை நாம் அழகாய் அனுபவிக்க முடியும். ஆகவே விண்ணக வாழ்வை நோக்கிய பயணத்திலே நாம் தொடர்ந்து செய்வதற்கு, பயணிப்பதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு துணையாளராக இருக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் இணைந்து பயணிக்க நீர் எங்கள் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.